Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, India versus England third test match இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது at Lord's. Iconic, most iconic ground in the world. Series already level 1-1. இன்னைக்கு ஜெயிக்கிறவங்க, இந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறவங்க will have an advantage to win the series. Yes, and England team வந்து ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க முதல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நீ என்ன வேணால் நீ பண்ணிக்கோ, நீ டாஸ் போட்டு உன் டீம் அனௌன்ஸ் பண்ண, இந்தியாவை தான் சொல்கிறேன். இல்லை மேட்ச் முடிஞ்சது கூட நீங்கள் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பென் ஸ்டோக்ஸ் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஒரே ஒரு change, as expected, Jofra Archer comes in for Tongue. Yes, inexperience bowling attack இல்லையா, அதனால் டங்கை நவுத்திட்டு ஆர்ச்சர் வராரு. இன்ஜுரிக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு டெஸ்ட் மேட்ச் விளாட்றாரு, பார்க்கணும் என்ன பண்ணணும்னு. இந்தியா இந்த கிரவுண்டில் மூணே மூணு வாட்டி தான் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க அட் லார்ட்ஸ். 1986இல் Kapil Dev captain. Yeah, first time ஜெயிச்சது 1986இல் தான். அதில் அசருதீன் வெங்சர்கா, சேட்டன் சர்மா அவங்களாம் இருந்தாங்க, கவாஸ்கர், ஸ்ரீகாந்த்லாம். அடுத்த வின்னு 2014 நம்ம தோனி, தலை தோனி ஜெயிச்சிட்டோம்ல மேட்சை, 95 ரன்ஸில் ஜெயித்தோம் அந்த லார்ட்ஸில். ரஹானே 103 அதில். அப்புறம் முரளி விஜய் அவர் ஒரு 95, புவனேஸ்வர் குமார் 6 விக்கெட் ஒரு இன்னிங்ஸில், இஷாந்த் சர்மா 7 விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஆமாம், can you believe? Yeah, he did. Second அங்கே ஜெயிச்சு, தேர்டு வந்து 2021இல் ஜெயித்தோம். லாஸ்ட் டைம் ஜெயிச்ச கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. அதில் வந்து 4 ஃபாஸ்ட் பாலர் ஒரு ஸ்பின்னரோட போனோம், பும்ரா, சிராஜ், ஷமி அண்ட் இஷாந்த் சர்மா. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நேற்று ரிஷப் பந்த் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்தார். கேட்டாங்க, யாருப்பா யார் விளையாட போகிறா, நான் இதோ சொல்கிறது டீமை அவங்க ஊருக்கு முந்தி சொல்லிட்டாங்க, பென் ஸ்டோக்ஸ் நீ சொல்ல மாட்டேன்னா நாங்கள் பிச்சை பார்த்து தான் சொல்லுவோம், இந்த வழக்கமான template. And maybe 3+1 or 3+2ன்னார். 3+1னா 3 pacer ஒரு ஸ்பின்னர், 3+1 3 fast bowler and 2 spinner, அந்த மாதிரி கணக்கில் சொன்னார். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஜடேஜா மட்டும் தான் இருந்தார், வாஷிங்டன் சுந்தர் விளையாடல, உங்களுக்கு தெரியும். செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டார், நிதிஷ் ரெட்டி வந்தார். நிதிஷ் ரெட்டி எதுக்குப்பா நிதிஷ் ரெட்டி கொண்டு வரீங்க, நான் நிறைய வாட்டி கேட்டேன், ஒரு நேரத்தை திட்டு கூட வாங்கிட்டேன். நிதிஷ் ரெட்டி வந்து இப்போ ஆல்ரவுண்டர் அவர். ஆமாம், போன டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டோம், 6 ஓவர் போட்டு 29 ரன் எடுத்தார், நோ விக்கெட். பேட்டிங்கில் செம பேட்டிங், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு ரன்னு, செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு ரன்னு. ஸோ நல்லா விளையாட்டு. இந்த saisudarshan நவுத்திட்டாங்க. என்ன கேட்டால் நிதிஷ் ரெட்டி நவுத்திடல, அந்த வர நான் பிளேயிங் லெவனுக்கு என்ன பண்ணலான்னு. Joe Root will try to amend. ஏன்னா அந்த போன டெஸ்ட் மேட்சை ஃப்ளாப் ஆகிட்டார், 22 ஒரு ரன்னும் ஒரு 6 ரன்னு நினைக்கிறேன். அந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா 1014 ரன் அடித்தோம் போன டெஸ்ட் மேட்ச், அதில் நம்ம 22 தானே. அவரெல்லாம் இஷ்டத்துக்கு டபுள் ஹண்ட்ரட் அடிக்கக்கூடியவர் Joe Root. So Ben Stokes also due for big run, 0 and 33. நீங்கள் போன டைம் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதுனால <laughs> ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம் நினைக்கிறேன். இது ஜிம்பாப்வே டீமில், this England. Any time they will bounce back. They took it easy last time. Channel contribute பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. அருள் ராஜ்ன்ற ஒரு 100 ருபீஸும், SM முருகன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. Thank you so much Arul Raj and Murugan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன். ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம்.
கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. ஏன்னா 5000 வியூ போனால் தான் $1 வரும், 85 ரூபா. அதை வச்சு எப்படி இவ்வளோ வீடியோ போட முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். So your contribution are always welcome. Right, and India and மொமெண்டத்தோடு வராங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 8 பேட்ஸ்மேன் தேவையா? இதான் என்னோட கேள்வி. டாப் 7 பண்ணாதான் 8வது நம்பரில் வந்து வாஷிங்டன் சுந்தர் பண்ண போகிறாரு. போன மேட்ச்சில் 48 எடுத்தார், ஒரு நேர் கூட போட்டது சார். அவர் குரூஷியல் 48. என்ன குரூஷியல் 48? 336 ரனில் ஜெயிச்சிருக்கோம் நம்ம. அதில் என்னத்த குரூஷியல் 48 நான் கேட்டேன். இது huge win. And second thing, Washington Sundaram main வேலை என்ன? Taking wickets. Wickets எடுக்க முடியல அவரால். ரெண்டாவது டெஸ்ட்டில் 20 ஓவர் போட்டார், 101 ரன் கொடுத்து ஒரே ஒரு விக்கெட்டு. எவ்வளோதான் நீங்கள் லோடு ஆகாஷ் தீப்டையும் முகமது சிராஜ் மேலே போடுவீங்க? போன மேட்ச்சில் விழுந்த 20 விக்கெட்டில் 10 விக்கெட் ஆகாஷும் சிராஜ் 7 விக்கெட், 2 இன்னிங்ஸில் 17 விக்கெட் இவங்க தான் எடுத்தாங்க. ஸோ அப்புறம் இவங்களோட கான்ட்ரிபியூஷன் வேணும் இல்லையா? Jadeja okay, better batsman coming at the any moment he can take wickets. என்ன கேட்டால் வாஷிங்டன் சுந்தர் உட்கார வச்சிருது பெட்டர். இவரே பயந்து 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 டிக்ளரேஷனும் ரொம்ப லேட்டாக பண்ணாங்க. அந்த பீச் ஆஃப் அ டெலிவரி our out பண்ணாரு ஆகாஷ் தீப் ஜோ ரூட், அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. இல்லைன்னா அவர் ட்ரா கொண்டு போயிருப்பார் ஜோ ரூட்டு. பெரிய டேடி 100 அடிக்கிறவர், 189, 229 அந்த மாதிரிலாம். எனிவே அது கோச்சுக்கும் தெரியும், கில்லுக்கும் தெரியும். ஸோ இங்கிலாந்து டீம் ஆல்ரெடி சொல்லிட்டேன் நான், என்ன ஒன்று சொன்னாங்க. இந்தியன் டீம் பக்கம் வருவோம், என்ன இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. நானாக இருந்தால் 3 சேஞ்சு க்ளோஸ் your eyes, கண்ணை மூடிட்டு சேஞ்ச் பண்ணுவேன். 3 சேஞ்சு டெஃபினெட்லி. ஒன்று பும்ரா வராரு, somebody has to go out. Prasidh Krishna அமைச்சிருங்க, obvious அது பும்ரா வர்றதுனால. வாஷிங்டன் சுந்தர் போல என்ன கேட்டால் குல்தீப் யாதவ் நீங்கள் விளையாட வைக்கலாம். ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர், ரிஸ்ட் ஸ்பின்னர், என்னோட சைனா மேன் வர England will find it difficult. Fifth டேல விக்கெட் எடுத்துருக்க வேணாமா வாஷிங்டன் சுந்தரம் ஜடேஜாவும்? செகண்ட் டெஸ்ட்டில் சொல்கிறேன். அதுலேயும் உங்களுக்கு ஃபாஸ்ட் பாலர் தான் தேவைப்பட்டதுன்னா எனி டே 5வது நாளில் வேர் அண்ட் டயர் இருக்கும், ஃபோர்த் இன்னிங்ஸ் விளையாடுறாங்க, சுற்றி வர ஃபீல்டர் வச்சு அப்படி தானே இந்தியாவில் ஜெயிக்கிறோம் மண்ணை கொட்டி பிச்சில். ஸோ ஃபிஃப்த் டேயில் வந்து அவர் அதுலேயே அவங்களால விக்கெட் எடுக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டேல என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். Better go with Kuldeep Yadav. இது என்னோட ஒப்பீனியன். ஒப்பீனியன் டிபாசிட் மேட்டர். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி Nitish Reddy failure, number 6 waste. அவர் உட்கார வச்சு சாய் சுதர்சனே கொண்டு வாங்க நீங்கள் நம்பர் 3ல. ஒரே ஒரு டெஸ்ட் மேட்சை வச்சு என்ன பேசில் உட்கார வச்சாங்க? இவ்வளோ ஒரு இன்னிங்ஸில் 30 ரன் இன்னும் இல்லை டக்குன்னு நினைக்கிறேன். இது அந்த பேசிஸில் உட்கார வச்சிங்கன்னா 30 ரன் எடுத்தாரா? நிதிஷ் ரெட்டி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 1 ரன், ரெண்டாவது இன்னிங்ஸ் 1 ரன்னு. அப்போ இது என்ன பேசிஸ்? 2 ரன்னு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் saisudarshan உள்ளே கொண்டு வந்து ஆகணும். ஸோ என்னோட 11 இப்படி தான் இருக்கும். ஜஸ்வால், KL ராகுல், saisudarshan, shubmangill, Rishabh Pant, Karun Nair, Jadeja, Akash Deep, Bumrah, Mohammed Siraj and Kuldeep Yadav. 2 spinner, ஒன்றரை தான் சொல்லணும். ஜடேஜா வர வர விக்கெட் எடுக்கிறதுல, but more as a batsman left hander middle வர்றது நல்லது. Rishabh Pant and Jadeja attacking player. ஆனால் போன மேட்ச்சில் பாருங்கள், டிக்ளரேஷன் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா 40 52 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடிட்டு இருக்காரு. என்ன தியரி தெரியல, அவங்க தான் சொல்லணும். And go with specialist 5 bowlers. இதுதான் நான் சொல்கிறது. குல்தீப், பும்ரா, சிராஜ், ஆகாஷ்தீப் அண்ட் ஜடேஜா. அதை வச்சு நீங்கள் போனீங்கன்னா definitely will give fight and you can win also. ஏன்னா 19 டெஸ்ட் விளையாடிருக்கோம் இந்த லார்ட்ஸில், 3-3 வாட்டி தான் ஜெயிச்சிருக்கோம், 12 வாட்டி தோற்றுருக்கோம்.
எஸ், அதில் 4 ட்ரா வேறு. இதெல்லாம் கவாஸ்கர் பீரியடில் இருந்தால் ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருப்பார், அதனால் ட்ரா. இதுதான் இப்போதைக்கு நடந்து. நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா like, comment, channel subscribe. Thank you so much.